Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். வ.உ.சி என்று அழைக்கப்படும் வள்ளியப்பன் உலகநாதன் சிதம்பரம் பிள்ளை அவர்கள் செப்டம்பர் மாதம் 5ஆம் நாள் 1872ஆம் ஆண்டு பிறந்தவர். இந்திய விடுதலை போராட்ட வீரரான இவர் பிரித்தானிய கப்பலுக்கு போட்டியாக முதல் உள்நாட்டு இந்திய கப்பல் நிறுவனத்தை தொடங்கினார். பின் பிரித்தானிய அரசால் தேச துரோகியாக குற்றம் சாட்டப்பட்டு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அவரது வழக்கறிஞர் உரிமமும் இதனால் பறிக்கப்பட்டது. தமிழ்நாடு அரசு வ.உ. சிதம்பரனார் அவர்கள் பிறந்த தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரத்தில் வ.உ.சி இல்லம் ஒன்றை அமைத்துள்ளது. இதில் நூலகம் ஒன்றும் செயல்பட்டு வருகிறது. இவரது நூற்றாண்டு விழாவின் போது முன்னாள் பிரதம மந்திரி திருமதி இந்திரா காந்தி அம்மையாரால் 1922ஆம் ஆண்டு செப்டம்பர் 5ஆம் நாள் இவரது நினைவு அஞ்சல் தலை வெளியிடப்பட்டது. இவருடைய வாழ்க்கை வரலாறு கப்பலோட்டிய தமிழன் என்ற பெயரில் வெளியானது. கோயமுத்தூர் மத்திய சிறையில் வ.உ.சி இழுத்த செக்கானது சென்னை காந்தி நினைவு மண்டபத்தில் அவரது நினைவு சின்னமாக இன்றும் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. தூத்துக்குடி துறைமுகம் வ.உ.சி சிதம்பரனார் துறைமுகம் என்று அழைக்கப்படுகிறது. தூத்துக்குடியை தலைநகராக கொண்டு 1986இல் ஒரு மாவட்டம் உருவாக்கப்பட்ட போது வ.உ.சியின் பெயர் அந்த மாவட்டத்திற்கு வைக்கப்பட்டது. நாட்டின் சுதந்திரத்திற்காக உடல், பொருள், ஆவியை அர்ப்பணித்தவர்களில் முதன்மையானவர் வ.உ.சி என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. சிதம்பரம் பிள்ளை சிறைப்படுத்தப்பட்ட அனுபவித்த துன்பங்கள் சொல்லி மாளாது. வழக்கறிஞர், எழுத்தாளர், பேச்சாளர், தொழிற்சங்க தலைவர், சுதந்திர போராட்ட வீரர் என பல தளங்களில் பணியாற்றிய இவர் இந்நாட்டிற்கு உழைத்த மகான். இவரை மொத்தமாக 40 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை அனுபவித்தவர். இது இந்தியாவில் யாருக்கும் கொடுக்கப்படாத கொடுமையான தண்டனையாகும். இவ்வளவு பெரிய மகாத்மா 40 ஆண்டுகள் சிறை தண்டனையில் அனுபவித்த அந்த துன்பங்களை பற்றி அறிந்து கொள்ள உங்களை அன்புடன் அழைக்கிறது Mounathin Sapthangal. வ.உ.சியின் சிறை அனுபவங்களை பற்றி நாம் அறிந்து கொள்வதற்கு அவர் எழுதிய சுயசரிதையை தவிர வேறு எந்த ஆவணமும் இல்லை. ஒருவேளை அவர் தனது சுயசரிதையை எழுதாமல் போயிருந்தால் அவரது சிறை வாழ்க்கை குறித்து நம்மால் எதையுமே அறிய முடியாமலே போயிருக்கும். 9/7/1908 முதல் 1/12/1910 வரை வஉசி இருந்த கோவை சிறைவாசம்தான் வஉசியின் சிறைவாசத்தில் மிகவும் குறிப்பிடத்தக்கதாக உள்ளது. அங்கு ஜெயிலராக இருந்தவர் மிஞ்சேல் என்பவர். தூத்துக்குடியின் கலெக்டர் ஆஷ் செய்த அக்கிரமங்களுக்கு சற்றும் குறைந்ததல்ல இந்த கோவை சிறையில் ஜெயிலராக இருந்த மிஞ்சேல் நடத்திய அக்கிரமங்கள். சணல் பிரிக்கும் எந்திரத்தை இவரை சுற்றச் செய்து அவ்வாறு சுற்றியதில் வஉசியின் கைத்தோல் உரிந்து இரத்தம் வடிந்து கண்ணீர் வடித்திருக்கிறார். அதற்கு மாற்றாக பிறகு செக்கு இழுக்க வைக்கப்பட்டிருக்கிறார். அதனை தடுத்த கைதிகளை தாக்கியிருக்கிறார் ஜெயிலர் மிஞ்சேல். அந்த சமயத்தில் நீதிபதி பின்ஹே வழங்கிய நாடு கடத்தல் தண்டனை ரத்து செய்யப்பட்டதால் தற்காலிகமாக அந்த கொடுமையிலிருந்து இவர் தப்பித்தார். சிறை கைதி ஒருவர் தனது தலைக்கு மேலாக இரு கரங்களையும் கூப்பி வஉசிக்கு மரியாதை செலுத்தினார். அதை பார்த்து அதை ஜீரணிக்க முடியாத, பொறுத்து கொள்ள முடியாத ஜெயிலர் மிஞ்சேலால் தொடங்கப்பட்ட பிரச்சனையானது கைதிகளின் போராட்டமாக மாறி அதை அடக்க அவர் செய்த முயற்சியில் நடந்த துப்பாக்கி சூட்டில் கவிஞர் ஒருவர் உயிரிழந்தார். இறுதியில் மிஞ்சேலை ஸ்ட்ரெச்சரில் வைத்து தூக்கிச் செல்லும் நிலையில் இந்த நிகழ்ச்சி முடிவடைந்தது. அவர் துணை ஜெயிலராக பதவி இறக்கமும் செய்யப்பட்டார். சிறைத்துறை ஐஜியிடம் இவரது அட்டூழியங்களை குறித்து நேரடியாக புகார் சொன்னார் வஉசி அவர்கள். அரசியல் கைதிகளை முறையாக நடத்துங்கள் என்று ஐஜி அவரை கண்டிக்க, இதனால் கோபத்தின் உச்சிக்கு சென்ற ஜெயிலர் வஉசிக்கு மன ரீதியான உளைச்சலை கொடுக்க ஆரம்பித்தார். சிறை வளாகத்தை கூட்டவும் பெருக்கவும் மூத்திர சட்டியை எடுத்து போகவும் சட்டவிரோதமாக வஉசியை நிர்பந்தித்தார். கோவை சிறைக்குள் காற்றாட்டமோ சுகாதாரமோ இல்லாத ஒரு தனி அறையில் கால்களில் விலங்கு பூட்டப்பட்ட நிலையில் வஉசி அடைக்கப்பட்டார். தலையை மொட்டையடித்தார்கள். முரட்டு துணியிலான சாக்கு போன்ற சட்டையை அணியச் சொன்னார்கள். ஆயிரம் ஆயிரம் பேருக்கு அறுசுவையோடு உணவு படைத்த வஉசிக்கு புளித்தும் புழுத்தும் போன கேழ்வரகு களியை சாப்பிடக் கொடுத்தார்கள்.
அரிசி சோறு தனக்கு வேண்டும் என்று அவர் கேட்டதற்கு 3 நாட்கள் அவருக்கு எதுவும் கொடுக்காமல் பட்டினி போட்டார்கள். அளிக்கும் உணவிலும் கல்லும் மண்ணும் கலந்திருந்தது. சிதம்பரனார் சிறைக்கு போனதும் சுதேசி கப்பல் நிறுவனத்தை வீழ்த்தும் வேலை வெள்ளையருக்கு மிகவும் எளிதானது. 2 லட்சம் ரூபாய் இருந்தால்தான் அந்நிறுவனத்தை தொடர்ந்து இயக்க முடியும் என்ற நிலையில் கப்பல்களை ஆங்கிலேயரிடமே விற்று அவர்கள் காசாக்கினார்கள். இதன் இயக்குநர்கள் சிறைக்குள்ளிருந்து இந்த செய்தியை கேட்டு உடைந்து நொறுங்கி போனார்கள். வஉசி கொடுமையிலும் கொடுமையாக சுதேசி கப்பல் கம்பெனிக்கு ஏற்பட்ட பிரச்சனைக்கு சிதம்பரம் பிள்ளையின் அரசியல் நடவடிக்கையே காரணம் என்று சொல்லி அதற்கு நஷ்ட ஈடு கேட்டு நோட்டீஸும் அனுப்பினார்கள். யாருக்கு எதிராக தொடங்கப்பட்டதோ அந்த வெள்ளையரிடமே சுதேசி கப்பல் போனதைக் கண்டு பாரதியார் பொங்கி தீர்த்து விட்டார். கத்தி என்ன, கதறி என்ன, புலம்பி என்ன, காலம் போடும் கோலத்தை யாரால் மாற்றிட முடியும்? சிறைக்கு போய்விட்டு வந்ததால் வஉசியின் வழக்கறிஞர் உரிமமும் ரத்தானது. அதனால் தனக்கு தெரிந்த வக்கீல் தொழிலையும் அவரால் செய்ய இயலவில்லை. தனது நண்பரான தண்டபாணி பிள்ளையின் அரிசிக்கடையில் மாதம் 100 ரூபாய் சம்பளத்திற்கு வேலைக்கு சேர்ந்தார் வஉசி. இதை அறிந்த ஆங்கிலேய அதிகாரிகள் சிதம்பரம் பிள்ளை தொடர்பை காரணம் காட்டி அந்த கடையின் தண்டபாணி பிள்ளையின் அரிசிக்கடை உரிமத்தையே ரத்து செய்தார்கள். பிறகு மனைவி மக்களை காப்பாற்ற மண்ணெண்ணெய் வியாபாரம் செய்தார் வஉசி. இந்த எண்ணெய் வியாபாரமும் அவரால் சரியாக செய்து முடிக்க முடியவில்லை. பிறகு சொந்தமாக அரிசி கடை வைத்து வியாபாரம் செய்ய ஆரம்பித்தார். பின்னர் அதிலும் லாபம் கிடைக்காமல் போகவே கடை போலவும் அந்த வேலையையும் விட்டுவிட்டார். பிறகு பெரம்பூர் அஞ்சலகம் அருகே ஒரு சிறிய வீட்டில் குடியேறி ஆன்மீக சொற்பொழிவு, புத்தகம் எழுதுதல் என வஉசி தன்னுடைய காலத்தை கழித்தார். அருமையான மனையியல் மற்றும் இலக்கிய நூல்களை எழுதி குவித்தார். ஆனால் பிரிக்க முடியாதது புலமையும் வறுமையும் தானே. அதெல்லாம் சாப்பாட்டிற்கு அவருக்கு வழிவகை செய்யவில்லை. வந்த கவிஞர்க்கெல்லாம் மாரியென பல்பொருளும் தந்த சிதம்பரன் தாழ்ந்து இன்று சந்தமிழ் வெண்பா சொல்லி பிச்சைக்கு பாரெல்லாம் ஓடுகிறான், நாச்சொல்லும் தோளும் நலிந்து என்று நண்பர் ஒருவருக்கு தன் நிலையை கவிதையாக வடித்து சிதம்பரம் எழுதிய ஒரு கடிதத்தை படிக்கும்போது உண்மையிலேயே நம் நெஞ்செல்லாம் பிசைகிறது. இவ்வளவு துன்பங்களுக்கு பின்னும் தன் நன்றி மறவா குணத்தை வ.உ.சி கைவிடவே இல்லை. பறிக்கப்பட்ட வழக்கறிஞர் உரிமத்தை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி வாலேஸ் என்பவர் வ.உ.சிக்கு மீண்டும் வழங்க ஆணையிட்டார். அதன் நன்றி கடனாக தன் கடைசி மகனுக்கு வாலேஸ்வரன் என்று வ.உ.சி பெயரிட்டார். அதே போல இவரது வழக்கு குறித்த ஆவணங்கள் ஆங்கிலேயரிடமும் சிக்காதபடி அவற்றை சி.க. சுப்பிரமணிய முதலியாரின் மனைவி மீனாட்சி அவர்கள் எரித்து விட்டார்கள். அந்த நன்றிக்காக தன்னுடைய மகனுக்கு சுப்பிரமணியன் என்று வ.உ.சி பெயரிட்டார். இப்படி நன்றி மறவாத நனி நாகரீகம் கொண்டவர்தான் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்கள். வ.உ. சிதம்பரனார் என்ற பெயரை கேட்டாலே போதும், கப்பலோட்டிய தமிழன், செக்கிழுத்த செம்மல் போன்ற அடைமொழிகள் நம் கண்முன் தோன்றும். சிதம்பரம் பிள்ளையின் சொற்பொழிவையும் பாரதியாரின் பாட்டையும் கேட்டால் செத்த உடல் கூட உயிர் பெற்று எழும், புரட்சி ஓங்கும், அடிமைப்பட்ட நாடு 5 நிமிடங்களில் விடுதலை பெறும் என்று வ.உ.சிக்கு இரட்டை ஆயுள் அளித்த நீதிபதியான பின்கே அவர்களே தனது தீர்ப்பில் குறிப்பிட்டிருந்தார். ஆகவே அதிகபட்ச 2 ஆயுள் தண்டனை எனப்படும் 40 வருட சிறை தண்டனையை அனுபவித்த இந்தியாவின் தூத்துக்குடி கண்ட தூய்மையாளரை நாம் மதிப்போம், அதையும் காண்டி துதிப்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.